நீ பெரியார் சிலையை முடிஞ்சா தொட்டுப்பாரு. எதுக்கு சொல்ற? மக்கள் எதுக்கு செய்யன்றாங்க? நீ தானே கொள்கை எதிரின்ற, நீ போய் அடி பார்ப்போம், தைரியம் இருந்தா அடிச்சுப்பாரு. தந்தை பெரியாருக்காக கட்சியை தாண்டி இயக்கங்களை தாண்டி பல லட்சக்கணக்கான பேர் தமிழ்நாட்டுல வந்து இருக்கிறோம். இன்னைக்கு நீ பேசணுன்னே இந்த தமிழ்நாட்டுல இருக்க முடியாம பாண்டிச்சேரிக்கு ஓடுற. நீ தொட்டேன்னா அன்னைக்கு தெரியும். நான் உறுதியாக சொல்றேன், பெரியார் சிலையை நாம் தமிழர் கட்சி தொட்டால் தொட்டவன் கையப்புறம் நாங்க உடைப்போம். இப்ப தந்தை பெரியார் அவர்கள் அறிவு ரீதியாக சிந்தித்து தமிழ் சமூகம் அறிவியல் சமூகமாக அறிவு சமூகமாக வளர வேணும், உலக மொழியான இங்கிலீஷை நீ படி அப்படின்னு சொல்லி நம்ம வழி நடத்தி கொண்டு போறாரு. இந்த முட்டாப்பைய கிறுக்க வந்து அதை பின்னுக்கு இழுத்து வந்து நீ அதெல்லாம் பெரியார் சொன்னதை ஏற்காத அப்படின்னு சொல்லி நம்ம பின்னாடி இழுக்க முயற்சி பண்றான். seeman பேசுவது என்பது ஆபத்தான அரசியல். தமிழ்நாட்டின் வளர்ச்சியை, நூறாண்டு வளர்ச்சியை வந்து பின்னுக்கு இழுக்கும் ஆபத்தான செயல். இவனை போன்ற நபர்கள் வளர்ந்தா தமிழ்நாடு பஞ்சம்பட்டினியை நோக்கி நாமெல்லாம் மீண்டும் படிக்காம ஆடு மாடு மேய்க்கிற நிலைக்கு தான் போக போகுது போகும் இவன். ஆனா இவன் இவனை மாதிரி ஆயிரக்கணக்கான பேரை தந்தை பெரியார் அவர் வாழ்நாளே பார்த்திருக்காரு, செத்த பிறகும் பார்த்திருக்காரு. ராஜாஜி போன்ற நபர்கள்லாம் பெரியாரிடம் மண்டிட்டு தான் கடைசியில வந்து போயிருக்கிறாங்க. இவனுக்கு அப்பன்லாம் பெரியார் பார்த்துட்டு வந்துட்டாரு. அதாவது seeman க்கு இப்ப என்ன வயசு? ஐம்பத்தெட்டு வயசு. seeman இன் மனைவிக்கு என்ன வயசு? முப்பத்தோரு வயசு. இருபத்தேழு வயது வித்தியாசத்தில் நீ கல்யாணம் பண்ணிக்கிற. seeman மாமியாருக்கு seeman அளவுக்கு வயசு. seeman மா மாமியாரை கல்யாணம் பண்ண வேண்டியவன் மகளை கல்யாணம் பண்றான். இதை யாராலும் நம்ம பேசலாமா? பேசினா அது நாகரிகமா இருக்குமா? விஜயலட்சுமின்னு ஒண்ணு முதல் மனைவி, seeman ஓட முதல் மனைவி நானு. ஈழத்துல போர் நடக்கிற போது இங்க ரூம் போட்டு என்னோட வந்து seeman இருந்தாரு, ஒரு பாலியல் வக்கிரக்காரன் seeman அப்படின்னு சொல்லி அந்த அம்மா டெய்லி பேசிட்டு இருக்காங்க. இப்படி பெரியார் மேல ஒரு குற்றச்சாட்டை சொல்ல முடியுமா எவனாவது? சொல்லு. தந்தை பெரியார் என்று பட்டம் கொடுத்ததே பெண்கள் தான். இன்னைக்கு பெண்கள் தமிழ்நாட்டை தலை நிமிர்ந்து நிக்கிறாங்க அப்படின்னா அது தந்தை பெரியார் தான் காரணம். இன்னைக்கு வேலைக்கு இவ்வளவு பேர் போறாங்க அப்படின்னா அது தந்தை பெரியார் தான் காரணம். பெண்களுக்கு அவ்வளவு தைரியத்தை கொடுத்தாரு. இவன் தான் அடிப்படையில் ஒரு பொம்பளை பொறுக்கி அப்படின்றது உலகத்துக்கே தெரிஞ்ச ஒரு விஷயம். இவன் பெரியாரை சொல்வதற்கான எந்த அருகதையும் இவனுக்கு கிடையாதுன்றதான்.
வணக்கம், இது அரண்செய், நான் தேவா பாஸ்கர். இங்க நேர்காணலில் வழக்கறிஞர் வாஞ்சிநாதன் அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் seeman periyar குறித்து தெரிவித்த ஒரு அவதூறு கருத்துன்னு சொல்ல முடியாது, ஒரு பொய் செய்தியை பரப்பியிருக்காரு. ரொம்ப முக்கியமான விஷயம் இதுல என்ன அப்படின்னா, இதுவரைக்கும் அவர் வந்து அதற்கு மறுப்போ அல்லது மன்னிப்போ கேட்கல. ஆஹ் தலைவர்கள் வந்து சில சமயம் அவர்களுடைய வார்த்தைகள் தடிக்கும் பொழுது அல்லது தவறான கருத்துக்களை பேசும் பொழுது அதுல இருந்து பின்வாங்குறது அப்படின்றது ரொம்ப சாதாரணமான விஷயம். அதுதான் வழக்கமாக இங்க இருக்கக்கூடிய தலைவர்கள் பின்பற்றக்கூடிய ஒரு பாணியாக இருந்தது. ஆனா seeman ஐ பொறுத்த வரைக்கும் ஒரு கருத்து சொல்றாரு அப்படின்னா அது பொய்யாக இருக்கும் பட்சத்துல கூட நான் அதுக்கு மன்னிப்பு கேட்க மாட்டேன், ஆதாரத்தை நீங்க கொடுங்க அப்படின்ற அந்த இடத்துல போறாரு. அவருக்கு கீழே இருக்கக்கூடிய அந்த கட்சியினுடைய உறுப்பினர்கள் அவர் என்ன சொன்னாலும் அதை வந்து நியாயப்படுத்தணும், அது சரின்னு பேசணுன்ற அளவுல ஆஹ் seeman சொன்ன பொய்யை எதிர்த்து பேசக்கூடிய எல்லா நபரையும் கடித்து குதறுகிறத பார்க்க முடிஞ்சது. நீங்க கூட நேற்று ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்திருந்தீங்க. நீங்க கம்ப்ளைண்ட் கொடுக்குற வீடியோல கூட உங்களை வந்து பயங்கரமா அட்டாக் பண்ற அந்த பதிவு எல்லாத்தையும் பார்க்க முடியுது. எப்படி பாக்குறீங்க நாம் தமிழர் கட்சியினுடைய செயல்பாடு, இன்னைக்கு அவர்கள் பரப்பி இருக்கக்கூடிய அவதூறு, இது எல்லாத்திற்கும் தொடக்கம் என்ன அண்ட் அவருடைய செயல்பாடுகளை என்னவா மதிப்பிடுறீங்க?
அதாவது நாம் தமிழர் கட்சி அப்படின்றது முதல்ல ஒரு ஒரு கூட்டு பொறுப்பா இருக்க கட்சியே கிடையாது. seeman என்ற தனிநபர், அந்த தனிநபர் என்ன நினைக்கிறாரோ அதான் அவர் கட்சி கொள்கை. அவர் அவர் இருன்னு சொன்னா கட்சியில இருக்கணும், இருக்கக்கூடாதுன்னா இருக்கக்கூடாது, இவ்வளவுதான் அந்த கட்சி. மற்றபடி அந்த கட்சிக்கான ஒரு நிலையான கொள்கை அப்படின்றது எதுவுமே வந்து கிடையாது. ஆரம்பத்துல periyar, தந்தை periyar பெயரை சொல்லித்தான் தமிழகம் முழுவதும் பல்வேறு அமைப்புகள் மேடையில பேசி அவருக்கு மக்கள் மத்தியில் அறிமுகமே periyar மூலம்தான். நான் தான் பெரியாரோட கொள்கை பேரன், ஈவி கே எஸ் இளங்கோவன் கிடையாது, periyar இருந்தா என்னை தான் கொள்கை பேரன் சொல்லியிருப்பாரு. இப்படிதான் அவர் வந்து வளர்ந்தார். அதுக்கப்புறம் ஒரு கட்ட வரைய வந்து வளர்ந்த பிறகு பெரியாரை வந்து சின்ன சின்ன அளவுல வந்து விமர்சிக்க ஆரம்பிக்கிறாங்க, திமுக விமர்சனம் பண்றாங்க. அதுக்கப்புறம் திராவிடம் அப்படின்றது, அடுத்து இப்ப periyar அப்படின்ற நிலைக்கு வந்து நகர்றாங்க. நகர்ற புள்ளி என்னன்னா, ஒரு பெரும்பாலும் வந்து ஒரு தமிழ் தேசிய அரசியல் அப்படின்றது தமிழகத்தை பொறுத்தவரை இடதுசாரி தமிழ் தேசியம் என்ற அடிப்படையில் தான் வந்து இருக்குது. இப்ப வந்து இவர் வந்து ஆர் எஸ் எஸ் பாஜகவோட கொண்ட உறவு காரணமாக அதை வலதுசாரி தமிழ் தேசியமா மாத்துறாரு, அந்த சைடு நகர்த்தி வந்து கொண்டு போறாரு அப்படின்றதான் இதுல ஒரு முக்கியமான ஆபத்தான ஒரு பிரச்சனை. இப்ப இந்தியாவுல பிரதான பிரச்சனை, தமிழ்நாட்டோட பிரதான பிரச்சனை ஆர் எஸ் எஸ் பாஜகவின் பார்ப்பனிய சித்தாந்தம் இந்தியாவை கபலீகரம் செய்ய நினைக்கிறது. அரசியல் சட்டத்தை வந்து காலி பண்ண முயற்சி பண்றாங்க, எல்லா இன்ஸ்டிடியூஷனையும் கைப்பற்றுறாங்க, கல்வியை காலி பண்றாங்க. இப்படிதான் இன்னைக்கு வந்து பிரச்சனை போகுது. இஸ்லாமியர்கள், ஒட்டுமொத்த இஸ்லாமியர்களும் ஆபத்தோட விளிம்புல இருக்கிறாங்க. சாதாரண மக்கள் வாழவே முடியல. மிகப்பெரிய கார்பரேட் சுரண்டல் இருக்கு. இப்போ உண்மையான எதிரின்றது இன்னைக்கு வந்து இந்தியாவில் உள்ள பெரும்பான்மை மக்களுக்கான எதிரி. பிரதான முரண்பாடு என்பது பெரும்பான்மை உழைக்கும் மக்கள், ஒடுக்கப்பட்ட மக்கள், அவங்களுக்கும் பாஜகவுக்கும் ஆர் எஸ் எஸ்க்கும் தான் இன்னைக்கு வந்து மிகப்பெரிய பிரச்சனை இருக்கு. அதை பேசாம இன்னைக்கு திசை திருப்பி periyar தான் எதிரி என்று, திராவிடம் தான் எதிரி, திராவிட கருத்தியல் தான் அது, periyar திராவிடத்தை ஒழிக்கிறதா என் வேலை அப்படின்றது முழுக்க முழுக்க இது துரோக செயல். வரலாறு நெடுகிலும் தமிழ் சமூகத்துல வந்து துரோகிகள் பலர் இருந்திருக்கிறாங்க. கட்டபொம்மனை காட்டி கொடுத்ததுல இருந்து மருதுபாண்டியர்ல காட்டி கொடுத்தது பலரையும் காட்டி கொடுத்திருக்கிறாங்க. அப்படிப்பட்ட வரலாற்று வரிசையில் தான் seeman என்ற நபர் வருகிறார். இன்னைக்கு அவர் பேசுறது இது ஒண்ணும் பெரிய அளவுல நீடிக்காது. ஒரு குறைஞ்ச காலத்துக்கு பெரிய நெருப்பு மாதிரி எரிஞ்சிட்டு அணைஞ்சு
இந்த இந்த புள்ளியில வந்து நிக்கிறதுக்கான காரணம் என்ன? ஏன்னா இப்ப அந்த கட்சியில நிறைய பேர் இருந்திருக்காங்க, பெரியாரை விமர்சனம் செய்வாங்க, இவரே அதை வந்து தடுப்பாரு. இல்ல பெரியாரை பேசாதீங்க, இப்ப பெரியார் திட்டம்னா கட்சியில இருக்கா நீ கட்சியில இருக்காத போயிடு, பெரியார் மேல மாற்று கருத்து இருந்தாலும் சில விஷயங்களை நாங்க ஏற்றுக்கொள்ள மாட்டோம், பட் பெரியார் வந்து எங்களுடைய வழிகாட்டி, கொள்கை தலைவர். கடந்த ஆண்டு கூட அவருடைய நினைவு நாள அப்பெல்லாம் பண்ணாரு. இன்னைக்கு வந்து பெரியார் என்ற அந்த முகத்தையே நான் அடிச்சு உடைப்பேன், அந்த கருத்தியலை நான் அடிச்சு உடைப்பேன், பெரியார் என்ற பிம்பத்தை வந்து நான் உடைப்பேன்னு வந்து இந்த நிக்கிறார்ல, இந்த இடத்துல வந்து நிக்கிறார்ல, அதற்கு காரணம் என்ன? முன்னாடி கொஞ்சம் கொஞ்சம் பண்ணிட்டு இருந்தாரு, இப்ப முழுமையாக வந்து அதை உடைக்கணும்னு வந்துட்டார்ல.
அதுக்கு மிக முக்கியமான காரணம் வந்து அவருடைய அரசியல் அடித்தளம் வந்து ஆட்டங்கண்டுருச்சு, அவரோட கட்சி ஆட்டங்கண்டுருச்சு. அவர் கட்சியில அவரை புரிந்து கொண்ட பலரும் தொடர்ச்சியாக வந்து எல்லாரும் வந்து விலகிக்கிட்டே போறாங்க. கட்சி கரைகிறது. குறிப்பா விஜய் வந்த பிறகு இளைஞர்கள் வந்து இன்னொரு மாற்று இருக்கு என்று விஜயை நோக்கி வந்து போறாங்க. seeman நோக்கி இனி வருவதற்கான எந்த வாய்ப்பும் வந்து கிடையாது. அது விஜய் வந்து பெரியாரை கொள்கை வழிகாட்டி, அம்பேத்கரை கொள்கை வழிகாட்டி அப்படின்னு வந்து சொல்லிட்டாரு. இப்ப முற்போக்கா இருக்க பலரும் கூட விஜயின் பக்கம் போறதற்கான எல்லா வாய்ப்பும் இருக்குது. அப்ப இன்னைக்கு அரசியல் எதிர்காலம் இல்லை என்ற சூழ்நிலையில் seeman வந்து ஒரு ஊடக வெளிச்சத்திற்காக எப்பயும் வந்து லைம் லைட்ல இருக்கணும். ரெண்டாவது, இங்க ஒரு வளர்சாதி சக்தி, அவங்கதான் வந்து ஆர் எஸ் எஸ் பாஜக தான் ஒன்றிய அரசுல இருக்கிறாங்க. அவர்கள் வந்து பண ரீதியாக அரசு நிர்வாகத்துல நீதித்துறையில எல்லாத்தையும் வலுவான பார்ப்பனிய சித்தாந்தத்தை வைத்திருக்கிறார்கள். அந்த சித்தாந்தத்தின் பின்னாடி போய் ஒளிஞ்சுக்கிட்டு பெரியாரை வந்து அடிச்சோம்னா அவங்க சப்போர்ட் நம்மளுக்கு கிடைக்கும் என்ற அடிப்படையில் தான் கட்சியும் காணா போகுது. அப்ப நம்மளுக்கு யாராலும் ஒரு பக்கம் சப்போர்ட் வேணும் என்று அந்த சைடு வந்து போறாரு. இயல்புல சீமானுக்கு வந்து ஒரு நிலையான கொள்கை ஒன்றும் கிடையாது. அதனால அது எந்த பக்கம் வேணாலும் போவார். நீங்க பெரியார் ஆதரிச்சாரு, எதுக்குறாரு. அடுத்து வந்து ஜெயலலிதாவை ஆதரிச்சாரு, அதுக்கப்புறம் எடப்பாடி ஆதரிச்சாரு, சசிகலாவை எதிர்த்தாரு, சசிகலாவை ஆதரிச்சு எடப்பாடியை எதிர்த்தாரு, கலைஞரை ஆதரிச்சு அவர் பேசியிருக்கிறாரு, இதே திமுக இடையில ஆதரிச்சிருக்கிறாரு. மாத்தி மாத்தி இப்படி பேசுறது என்பது அவர் கொள்கையாகத்தான் இருக்கிறது. அந்த அந்த ஒரு நிலைப்பாடு, ஒரு அரசியல் நிலைப்பாடு இல்லாதவர்கள் இப்படிதான் வந்து இருப்பாங்க. இப்ப நாம் தமிழர் கட்சிக்குன்னு ஒரு கட்சி கொள்கை, எங்க கொள்கை தான் அப்படின்னு சொல்லி ஒரு மாநாடு நடத்தி பிரகடனம் பண்ணாங்க. அந்த மாநாட்டின் கொள்கை என்பது திராவிடத்தையும் பெரியார் எதிர்க்கிறதா? கிடையாது. அவங்க வந்து நாங்க தமிழ்நாட்டுல வந்து இது இது மாதிரி பண்ணுவோம், எங்க பொருளாதார கொள்கை இது, அரசியல் கொள்கை இது, இப்படி எல்லாம் வந்து அறிவிச்சாங்கல்ல. இந்த கொள்கையை நாம் தமிழர் கட்சியின் மாநாடு கூடிதானே மாற்ற முடியும், இல்ல பொதுக்குழு கூடிதானே மாற்ற முடியும். ஆனா seeman போன பிரஸ் மீட் இருந்து அடுத்த பிரஸ் மீட் கொள்கையை மாத்திருவாரு. அப்படி போட்ட ஒரு நபராக, ஒரு தனிநபர் சர்வாதிகாரியாக, தான்றோடித்தனமாக நபரான அவர் இருக்கிறாரு. சீக்கிரமா அவர் வந்து கீழே விழுந்துருவாரு அப்படின்றதான் seeman பேசின விஷயம் அப்படின்றத எடுத்து தமிழ்நாடு மக்களுக்கு சொல்ல வேண்டிய அவசியமும் கடமை இருக்குது.
முதல்ல ஒண்ணு பெரியாரை பத்தி ஒரு அவதூறு சொல்றாரு. அவதூறுக்கு ஆதாரம் கேட்கிறாங்க, இன்னைக்கு வரை ஆதாரம் தரல. அடுத்து அண்ணாமலை ஆஜராகிறார். அண்ணாமலை நேற்று சாயந்தரம் ஆதாரம் தர்றேன்னாரு. நேற்று சாயந்தரம் இன்னும் முடியலையான்னு எனக்கு தெரியல, இன்ன வரை ஆதாரம் வரல. ஹெச் ராஜா அவரை ஆதரிச்சு ட்வீட் போடுறாரு. இதே ஹெச் ராஜா பெரியார் சிலையை உடைப்பேன் என்று சொன்ன போது சீமான்ட்ட ஊடகவியலாளர் பேட்டி கேட்கிறாங்க. ஹெச் ராஜா ஊடக வெளிச்சத்திற்காக பேசுகிறார், பெரியார் சிலையை நீ தொற்றுவியா என்ற ரீதியில் அன்னைக்கு வந்து seeman பேசுறாரு. இன்னைக்கு seeman கட்சியின் இடும்பாவன கார்த்திக் பெரியார் சிலையை வந்து லெனின் சிலை மாதிரி வந்து உடையும் அப்படின்னு பேசுறான் அவன். எப்படி இருக்கு பாருங்க நிலைமை.
பெரியார் சிலையை உடைக்கணும் அப்படின்ற அளவுல இன்னைக்கு வந்து ஒருத்தர் பேசக்கூடிய பேச்சு நீங்க கூட சுட்டி காட்டிருந்தீங்க. ரொம்ப வந்து ஒரு மறைமுகமாக அதற்கான ஒரு தூபம் போடுற மாதிரி தான் அந்த பேச்சு இருக்கும். நான் வந்து உடைக்கணும்லாம் சொல்லல, பிம்பங்களை முன்னிறுத்தி அரசியல் செஞ்சா எப்படி திருப்பூரால வந்து லெனினுடைய சிலையை உடைச்சாங்களோ அந்த மாதிரி தமிழ்நாட்டுல பெரியார் சிலைகளை வந்து மக்களே உடைப்பதற்கான அந்த சூழல் வந்துடும் சொல்றாங்க. முதல்ல அந்த மாதிரியான சூழல்லாம் இருக்கா? மக்கள் வந்து அவ்வளவு கோபமாக பெரியார் மேல இருக்காங்களா? சிலையை உடைக்கிற அளவுக்கு இருக்காங்களா? முதல்ல திரிபுராலையும் அதுதான் நடந்ததான்றதுமே ஒரு கேள்வியாக இருக்கு. அதுல மக்கள் தான் உடைச்சாங்களான்ற கேள்வியும் இருக்கு. சோ இப்படி தூபம் போடுற வேலையை பண்றாங்க, அதை எப்படி புரிஞ்சுக்கலாம்?
அதாவது உண்மையான மக்கள் பிரச்சனை என்ன அப்படின்றதை எடுத்து அதை பேசுகிறவர்கள் தான் உண்மையான உண்மையாக மக்களுக்காக போராடும் தலைவர்கள், கட்சியை சேர்ந்தவர்கள். இங்க தமிழ்நாட்டுல டங்ஸ்டன் பிரச்சனை பற்றி எரிஞ்சுக்கிட்டு இருக்கு. மக்கள் மிகப்பெரிய ஊர்வலம் நடத்தி போராடிட்டு இருக்காங்க. seeman அங்க வந்து போராட வேண்டியதானே? இங்க சாதி அன்றாடம் வந்து சாதி ரீதியா மோதிக்கிறது அப்படின்ற பிரச்சனை தமிழர்களுக்குள்ளே ஒரு முரண்பாடா இருக்குது. ஆணவ படுகொலை இருக்குது. இதுக்கெல்லாம் எதிராக என்னைக்காவது seeman பேசியிருக்காரா சொல்லுங்க? அடுத்து தமிழ்நாட்டை மொத்தமா வந்து அம்பானி அதானி கூட்டம் சுரண்டுது, இதுக்கு எதிராக seeman என்னைக்காவது பேசியிருக்காரா? இப்ப சாதாரண மக்கள் வாழ வழி இல்லாம இன்னைக்கு இருக்கிறாங்க. கோடிக்கணக்கான மக்கள் வந்து ரேஷன் கடையில் அரிசி வாங்கி வாழ்ற சூழ்நிலையில இருக்கிறாங்க. இப்ப ம- மக்களோட பிரச்சனை, இந்தியாவோட பிரச்சனை எடுத்துட்டா கூட மணிப்பூர் இன்னைக்கு வரை பற்றி எரியுது. பெண்கள் நிர்வாணப்படுத்தப்பட்டார்கள். இன்னைக்கு வரை அந்த பிரச்சனைக்கு தீவிரமா இவர் வந்து பேசியிருக்காருன்னா அது பேச கிடையாது. இன்னைக்கு திரும்ப பாஜக மசூதிக்குள்ள எல்லாம் நுழைஞ்சு இது கோயிலா இருந்துச்சு அப்படின்னு ஒரு பிரச்சனையை வந்து உருவாக்குறாங்க. அரசியல் சட்டத்தை காலி பண்றதுக்கான முயற்சி பண்றாங்க. நீதித்துறை கைப்பற்றக்கான முயற்சி பண்றாங்க. இப்ப கூட தமிழ்நாட்டுல சென்னை உயர்நீதிமன்றத்துல நீதிபதிகள் நியமனம் நடக்க இருக்கிற சூழ்நிலையில அதுல எட்டு பேர் தேர்வு பண்ண நாலு பேர் பார்ப்பனர்ல கொண்டு வருவதற்கான முயற்சி நடக்கிறது. அப்ப இதையெல்லாம் எதிர்த்து மற்ற அமைப்புகள் கட்சிகள் தீவிரமா போராடி வேலை செஞ்சிட்டு இருக்க சூழ்நிலையில இப்ப பெரியார் தான் எதிரி, பெரியார் சிலையை வந்து மக்கள் வந்து உடைக்க போறாங்க இப்படின்னு பேசுறது என்ன வகையான அரசியல்? அப்ப உண்மையில இப்ப ஆர் எஸ் எஸ் பாஜக என்ன செய்யுது? இல்லாத ஒன்னை கட்டமைத்து இஸ்லாமியர்கள் தான் இந்த நாட்டின் எதிரிகள் அப்படின்னு தொடர்ச்சி எந்த பிரச்சனை எடுத்தாலும் இஸ்லாமியர்கள் அப்படின்னு வந்து பேசுவாங்க.
அந்த அரசியல் தான் இந்த நாட்டை இன்னைக்கு மோசமான நிலைமைக்கு தள்ளி இருக்கு. இன்னைக்கு வறுமையிலும் அதே போல வந்து தொழில்ல எல்லாத்துலயும் இந்தியா பின்னாடி போயிடுச்சு. பட்டினி குறியீட்டுல கடைசிக்கு வந்திருக்கிறோம். அதே ஒரு அரசியலை கையில் எடுக்கிறாங்க. அப்ப மக்கள் பிரச்சனையை திசை திருப்பி இவர்கள் நினைச்சதை வந்து முன்தள்ளி கற்பனையான பிரச்சனைகளை முன்வைக்கிறதா வலதுசாரி அரசியல். அந்த அரசியலைத்தான் இவர்கள் வந்து செய்கிறார்கள். நீ பெரியார் சிலையை முடிஞ்சா தொட்டுப்பாரு. எதுக்கு சொல்ற? மக்கள் எதுக்கு செய்யன்றாங்க? நீ தானே கொள்கை எதிரின்ற, நீ போய் அடி பார்ப்போம், தைரியம் இருந்தா அடிச்சுப்பாரு. தந்தை பெரியாருக்காக கட்சியை தாண்டி இயக்கங்களை தாண்டி பல லட்சக்கணக்கான பேர் தமிழ்நாட்டுல வந்து இருக்கிறோம். இன்னைக்கு நீ பேசணுன்னே தமிழ்நாட்டுல இருக்க முடியாம பாண்டிச்சேரிக்கு ஓடுற. நீ தொட்டேன்னா அன்னைக்கு தெரியும். நான் உறுதியாக சொல்றேன், பெரியார் சிலையை நாம் தமிழர் கட்சி தொட்டால் தொட்டவன் கையப்புறம் நாங்க உடைப்போம். அதுல எந்த சந்தேகம் கிடையாது. கண்டிப்பாக தொண்ணூத்தி நாலு வயது வரை நமக்காக போராடி போராடி வாழ்ந்த அந்த மனிதனுக்காக நாங்கள் என்ன வேண்டுமானால் செய்வோம் என்பதை எச்சரிக்கையாக இந்த நாம் தமிழர் வலதுசாரி கூட்டத்துக்கு வந்து எச்சரிக்கையா நாங்க வந்து பதிவு பண்ண விரும்புறேன். அவன் சொல்றது ஒரு காலத்திலும் நடக்காது. தமிழக மக்கள் சாமியை கும்பிடுவாங்க, அதே சமயம் பெரியாரை ஆதரிப்பார்கள். பல தொழிலதிபர்ல இருந்து எல்லாருமே இன்னைக்கு வந்து அதை பேசியிருக்கிறாங்க. ரெண்டாவது, இவன் வைக்கிற அரசியலை ரொம்ப ஆபத்தானது. இவன் சொல்றான், கர்ண கன்னட மொழி பேசுறவங்க இங்க இருக்கிறாங்க, தெலுங்கு மொழி பேசுறவங்க இங்க இருக்கிறாங்க, இவர்கள்லாம் நம்ம எதிரிகள் என்பதை போல இஸ்லாமியர் கிறிஸ்துவர்கள் எதிரிகள் சொல்லி எப்படி பிஜேபி பேசுறதோ அதே போல பேசுறேன். நான் என்ன கேட்கிறேன், கன்னட மொழி பேசுற ஒரு குடும்பத்துல பிறந்த அந்த குழந்தையோட குற்றமா? சரி, கன்னட மொழி இங்க பேசுறவங்க அவங்க கர்நாடகாவில் அவங்க என்ன சம்மந்தம் பண்ணிட்டு இருக்காங்களா? இல்ல இங்கிட்டு தெலுங்கு தேசத்துல இருந்து சம்மந்தம் பண்றாங்களா? ஏன்னா தமிழர்கள் உலகம் முழுவதும் போயிருக்காங்க. இன்னைக்கு அமெரிக்காவில துணை ஜனாதிபதி, சரிங்களா, ஜனாதிபதி ரேஸில இப்ப போனாங்க, லண்டன்ல இருக்கிறாங்க, கனடாவில இருக்கிறாங்க, அமைச்சர்ல இருக்காங்க, எம்பியா இருக்காங்க. அதெல்லாம் நீ வந்து சொல்ற. தமிழ்நாடுன்ற தமிழர்கள் மட்டுமா எல்லா வெளியில இருந்து பலரும் வந்து பங்களிச்சிருக்காங்க. பெண்ணிக்கைக்கு வந்து அணை கட்டினாரு, வெள்ளைக்காரன் சொல்லி அணை அடிச்சிருவியா நீ? நீ இன்னைக்கு போற கார் என்ன தமிழ்நாட்டுக்காரன் கண்டுபிடிச்சதா? பேசுற செல்போன் தமிழ்நாட்டுக்காரன் கண்டுபிடிச்சதா? பேசுற மைக்கு தமிழ்நாட்டுக்காரன் கண்டுபிடிச்சதா? தமிழ் பேசுறவன் கண்டுபிடிச்சதா நான் பயன்படுத்துவேன்னு சொல்லு, கற்காலத்துக்கு போயிருவ நீ. இப்ப தந்தை பெரியார் அவர்கள் அறிவு ரீதியாக சிந்தித்து தமிழ் சமூகம் அறிவியல் சமூகமாக அறிவு சமூகமாக வளர வேணும், உலக மொழியான இங்கிலீஷை நீ படி அப்படின்னு சொல்லி நம்ம வழி நடத்தி கொண்டு போறாரு. இந்த முட்டாப்பைய கிறுக்க வந்து அதை பின்னுக்கு இழுத்து வந்து நீ அதெல்லாம் பெரியார் சொன்னதை ஏற்காத அப்படின்னு சொல்லி நம்ம பின்னாடி இழுக்க முயற்சி பண்றான். seeman பேசுவது என்பது ஆபத்தான அரசியல். தமிழ்நாட்டின் வளர்ச்சியை, நூறாண்டு வளர்ச்சியை வந்து பின்னுக்கு இழுக்கும் ஆபத்தான செயல். இவனை போன்ற நபர்கள் வளர்ந்தா தமிழ்நாடு பஞ்சம் பட்டினியை நோக்கி நாமெல்லாம் மீண்டும் படிக்காம ஆடு மாடு மேய்க்கிற நிலைக்கு தான் போக போகுது போகும் இவன். ஆனா இவன் இவனை மாதிரி ஆயிரக்கணக்கான பேரை தந்தை பெரியார் அவர் வாழ்நாளை பார்த்திருக்காரு, செத்த பிறகும் பார்த்திருக்காரு. ராஜாஜி போன்ற நபர்கள்லாம் பெரியாரிடம் மண்டிட்டு தான் கடைசியில வந்து போயிருக்கிறாங்க. இவனுக்கு அப்பன்லாம் பெரியார் பார்த்துட்டு வந்துட்டாரு, அது பிரச்சனை கிடையாது. ஆனாலும் ஒரு குறுகிய காலத்துக்கு இவனால் பலரும் அவன் வந்து அவர்கள் மனது, இளைஞர்கள் மனது என்பது அவர்கள் மனது வந்து ஒரு பாழ்பட்டு போகும் ஒரு நிலையை வந்து seeman உருவாக்குகிறான். அதை நாம் வந்து அனுமதிக்க கூடாதுன்றதான்.
இறுதியா ஒரு கேள்வி, தொடர்ச்சியாக பெரியாரை இவர் வந்து இழிவுபடுத்துறதுக்கு பயன்படுத்தக்கூடிய விஷயம் அப்படின்றது பெண்களா தான் இருக்கு. ஏற்கனவே உசிலம்பட்டியில நடந்த ஒரு கூட்டத்துல எழுபது வயசு இருக்கும்போது இருபது வயசு பெண்ணை திருமணம் பண்ணிட்டாருன்னு சொல்லியிருந்தாரு. இப்ப நேற்று பேசும்போது காம இச்சை தோண்டினால் அப்படின்னு சொல்லி பெரியார் சொல்லாத சொன்னாரு. இப்போ ஒரு பெண்ணை வைத்து பெரியார் டிஸ்கிரெடிட் பண்ணணும் அப்படின்றதுதான் சீமானினுடைய நோக்கமாக இருக்கு. அதை என்னவா புரிஞ்சுக்கலாம்?
அதாவது சீமானுக்கு இப்ப என்ன வயசு? ஐம்பத்தெட்டு வயசு. சீமானின் மனைவிக்கு என்ன வயசு? முப்பத்தோரு வயசு. இருபத்தேழு வயது வித்தியாசத்தில் நீ கல்யாணம் பண்ணிக்கிற. seeman மாமியாருக்கு seeman அளவுக்கு வயசு. seeman மா மாமியாரை கல்யாணம் பண்ண வேண்டியவன் மகளை கல்யாணம் பண்றான். இதை யாராலும் நம்ம பேசலாமா? பேசினா அது நாகரிகமா இருக்குமா? விஜயலட்சுமின்னு ஒண்ணு முதல் மனைவி, சீமானோட முதல் மனைவி நானு. ஈழத்துல போர் நடக்கிற போது இங்க ரூம் போட்டு என்னோட வந்து seeman இருந்தாரு, ஒரு பாலியல் வக்கிரக்காரன் seeman அப்படின்னு சொல்லி அந்த அம்மா டெய்லி பேசிட்டு இருக்காங்க. இப்படி பெரியார் மேல ஒரு குற்றச்சாட்டை சொல்ல முடியுமா எவனாவது? சொல்லு. தந்தை பெரியார் என்று பட்டம் கொடுத்ததே பெண்கள் தான். இன்னைக்கு பெண்கள் தமிழ்நாட்டை தலை நிமிர்ந்து நிக்கிறாங்க அப்படின்னா அது தந்தை பெரியார் தான் காரணம். இன்னைக்கு வேலைக்கு இவ்வளவு பேர் போறாங்க அப்படின்னா அது தந்தை பெரியார் தான் காரணம். பெண்களுக்கு அவ்வளவு தைரியத்தை கொடுத்தாரு. நீ இவன் சொல்றான்ல, பெண்களுக்காக இவன் செஞ்ச ஒரு விஷயம் சொல்லுங்க, ஏதாவது ஒரு விஷயம் சொல்லுங்க. இல்ல தமிழ்நாட்டுக்காக seeman செய்த ஒரு விஷயத்தை வந்து சொல்லுங்க. தமிழ்நாட்டுக்காக seeman செய்த ஏதாவது ஒரு விஷயத்தை வந்து சொல்ல முடியுமா? அப்ப இன்னைக்கு பெரியாரை வீழ்த்த முடியாது. நான் என்ன சொல்றேன், பெரியாரின் கொள்கையை நீ பேசு, கொள்கையை விமர்சனம் பண்ணு. ஜாதியை பெரியார் எதிர்த்தார், நான் ஜாதியை ஆதரிக்கிறேன்னு பேசு. மத மதத்தை பெரியார் எதிர்த்தார், நான் மதத்தை ஆதரிக்கிறேன்னு பேசு. அப்படி பெரியார் கொள்கை நீ பேசு, சமூக நீதியை எதிர்த்து பேசு, அதெல்லாம் பேசு பார்ப்போம். அப்படி இல்லாம தனிப்பட்ட முறையிலான விஷயங்களை வந்து, அதுவும் இல்லாத விஷயங்களை ஊதி பெருக்கி அப்படி பேசுறது என்பது கேவலமான கீழ்த்தரமான அரசியல். அந்த அரசியல் என்பது எடுபடாது. seeman கூட இருக்கிற எல்லாரும் போய்கிட்டு இருக்காங்க, கொஞ்சம் பெண்களை நீ கூட்டு வந்து ஏதோ உட்கார வச்சிருக்காங்க, அவர்களும் விரைவில் வந்து சீமானிடம் வந்து சென்று விடுவார்கள். இவன் தான் அடிப்படையில் ஒரு பொம்பளை பொறுக்கி அப்படின்றது உலகத்துக்கே தெரிஞ்ச ஒரு விஷயம். இவன் பெரியாரை சொல்வதற்கான எந்த அருகதையும் இவனுக்கு கிடையாதுன்றதான்.
ரொம்ப நன்றி தோழர், பல முக்கியமான கருத்துக்களை முன் வச்சிருக்கீங்க. மக்கள் பார்த்து என்ன சொல்றாங்கன்னு பார்ப்போம். இந்தியா தான் நிகழ்ச்சியை கலந்து உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு ரொம்ப நன்றி.
நன்றி.
அரண்செய் நண்பர்களுக்கு வணக்கம். அரண்செய் ஊடகம் சுயேட்சையாக இயங்குவதற்காகவே உருவாக்கப்பட்டது. நாம் செய்கிற வேலை உண்மையிலேயே மக்களுக்காக செய்கிறோம் என்பதை நீங்கள் நம்பினால், வாய்ப்பு இருந்தால் இந்த ரேசர் பே கியூஆர் கோடுக்குள்ளே நீங்கள் வந்து அதை ஸ்கேன் பண்ணி எங்களுக்கு உங்களால் இயன்றதை விருப்பம் இருந்தால் ஆதரவு தெரிவிக்கலாம்.